வணக்கம் மக்களே, இந்த பதினெட்டாவது சீசன்ல இறுதி போட்டியில இந்த அணி தான் பலப்பரீட்சை நடத்த போறாங்க, ஃபைனலுக்கு இந்த அணி தான் வர போறாங்க அப்படின்ற மாதிரி ஷிகர் தவான் அவரோட கணிப்பை தெரிவிச்சிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எழுபத்தி நாலு போட்டிகள் கொண்ட இந்த ஐபிஎல் தொடர் ஸ்டார்ட் ஆகி சூப்பரா போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா நாலு போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த நாலு போட்டியிலுமே வின் பண்ண அணிகள்னு பார்த்தோம்னா இப்போதைக்கு எஸ்ஆர்எச் அணி தான் டாப்ல இருக்காங்க. நாலு அணிகள் ரெண்டு புள்ளிகள் வாங்கியிருக்காங்க. அதுல ரன் ரேட் ரொம்ப அதிகமா இருக்கிறது எஸ்ஆர்எச் அணிக்கு தான், பிளஸ் டூ பாயிண்ட் டூல இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல ஆர்சிபி இருக்காங்க, சின்ன ஒரு கேப் தான், பிளஸ் டூ பாயிண்ட் ஒன் த்ரீ செவன்ல இருக்காங்க. மூணாவது இடத்துல நம்ம சிஎஸ்கே அணி இருக்காங்க, plus zero point four nine த்ரீல இருக்காங்க. சிஎஸ்கே அணியும் மும்பைக்கு எதிரான போட்டியில கடைசி வரைக்கும் மேட்சை கொண்டு போனது ஒரு சிக்கல்னு சொல்லலாம். கொஞ்சம் சீக்கிரமாவே மேட்சை முடிச்சிருந்தாங்க அப்படின்ற பட்சத்துல இன்னுமே கொஞ்சம் ரன் ரேட்டை அதிகப்படுத்தி இருக்கலாம். நாலாவது இடத்துல டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இருக்காங்க. கடைசி நேரத்துல ரொம்ப த்ரில்லா டெல்லி அணி வின் பண்ணிருப்பாங்க. கே எல் ராகுலோட கேப்டன்சி சரியில்லை அப்படின்றதுனாலதான் எல்எஸ்ஜி அணியில இருந்து கே எல் ராகுல வெளியே அனுப்பிட்டு பண்டை இருபத்தி ஏழு கோடிக்கு வாங்கியிருந்தாங்க. ஆனா இப்போ எல்எஸ்ஜி முதல் போட்டியில வின் பண்ண வேண்டிய ஒரு மேட்சை தோத்ததுக்கு முக்கிய காரணமே நம்ம பண்ட் தான். லக்னோ அணியில மிச்சல் மார்ஷ் மற்றும் நிக்கல் பூரன் இவங்க ரெண்டு பேருமே அதிரடியா அடிச்சு இருபது ஓவர்ல இருநூத்தி ஒன்பது ரன்கள் சேர்க்க காரணமா இருந்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்டார்டிங்ல நல்லா விளையாடி இருந்தாலும் கூட அடுத்து வந்த எந்த பிளேயர்களும் சரியா விளையாடாத காரணத்தினால லக்னோ அணி தோல்வியை தழுவிட்டாங்க. இதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரிஷப் பண்ட் ஆறு பால ஃபேஸ் பண்ணி ரன் எதுவுமே எடுக்காம டக் அவுட் ஆகியிருப்பாரு. அதே மாதிரி பேட்டிங்ல சொதப்பின ரிஷப் பண்ட் ஒரு கேப்டனாகவும் சொதப்பியிருப்பாரு. ரிவ்யூ எடுக்கிறதுல சொதப்பல், அதே மாதிரி ஸ்டம்பிங்கையும் மிஸ் பண்ணிட்டாரு. ஈஸியா கைக்கு வந்து ஒரு பால தவற விட்டிருப்பாரு ரிஷப் பண்ட். தல dhoni ய யார் கூடயும் கம்பேர் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது ஸ்டம்பிங் தான். கீப்பிங்ல மிஸ்டேக் பண்ணவே மாட்டாரு தல dhoni. ஆனா ரிஷப் பண்ட் கைக்கு வந்த ஒரு ஈஸியான பால ரொம்பவே அசால்ட்டா மிஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி குல்தீப் யாதவ் கூட சேர்ந்து ஃபன் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. இந்த மாதிரி ஜாலியா அசால்ட்டா ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸா இருந்திருப்பாரு பண்ட். இன்னொரு புறம் எல்எஸ்ஜியோட ஓனர் ரொம்ப பயங்கர கடுப்புல கொலவெறியில இருந்திருப்பாரு. இந்த சூழல்ல லக்னோ பண்ட் தலைமையில படு தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. டெல்லி அணியுமே ரெண்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ தவான் என்ன சொல்றாரு அப்படின்னா ஃபைனலுக்கு வரப்போற அணியில கே கே ஆர் அணியை குறிப்பிட்டு இருக்காரு. நடப்பு சாம்பியன் கே கே ஆர் அணி ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில படுதோல்வியை சந்திச்சாங்க. ரஹானே தலைமையில களம் இறங்கி ரஹானே பேட்டிங்ல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாலும் கூட ஒரு கேப்டனா பவுலர்ஸ ரொட்டேட் பண்ற விதத்துல அவரு சொதப்பிட்டாரு. ஏன்னா பில் சால்ட் மற்றும் virat kohli யோட பார்ட்னர்ஷிப்பை உடைக்க முடியாம அவரு பவுலர்ஸ செலக்ட் பண்ண விதம் தப்பா இருந்ததால ஆர்சிபி வின் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி சிஎஸ்கேக்கும் எம்ஐக்கும் இடையில நடந்த போட்டியில சிஎஸ்கே ரொம்ப ஈஸியா வின் பண்ணிட்டாங்க, mi சொதப்பிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல mi ஃபைனலுக்கு வரும் அப்படின்னு தவான் சொல்லியிருக்காரு. அதாவது கொல்கத்தாவும் மும்பையும் தான் ஃபைனலுக்கு வருவாங்க அப்படின்னு தவான் அவரோட கணிப்பை தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.